சிவசிவ. திருச்சிற்றம்பலம். திருவருள் நல்கும் பஞ்சபுராண பாராயணம். சிவசிவ. நாம் அனைவரும் சிவபிரானை வணங்கும் போது திருமறைகள் ஓதி வணங்குவோம். தேவாரம். வயஞானம் வல்லார் மருகல் பெருமான் உயர் ஞானம் உணர்ந்து அடி உள் குதலால் இயல் ஞான சம்பந்தன் பாடல் வல்லார் வியஞ்ஞாலம் எல்லாம் விளங்கும் புகழே. திருவாசகம். நீல உருவின் குயிலே நீல்மணி மாடம் நிலாவும் கோல அழகின் திகழும் கொடிமங்கை உள்ளுரை கோயில் சீலம் பெரிதும் இனிய திரு உத்தர கோசமங்கை ஞாலம் விளங்க இருந்த நாயகனை வர கூவாய். திருவிசைப்பா. நெற்றியில் கண் என் கண்ணின் நின்றகலா நெஞ்சினில் அஞ்சிலம்பு அலைக்கும் பொற்றிருவடி என் குடிமுழுதால புகுந்தன போந்தனவில்லை மற்றனக்கு உறவு என் மறிதிரை வடவால் இடுபுணல் மதகில் வால்முதலை ஏற்று நீர் கிடங்கின் இஞ்சி கூழ் தஞ்சை ராசராசேஸ்வரத்து இவர்க்கே. திருப்பல்லாண்டு. புரந்தரன் மாலையன் பூசலிட்டு ஓலமிட்டு இன்னும் புகழரிதாயிரந்து இறந்து அலைப்ப என் உயிர் ஆண்ட கோவினுக்கு என் செய்ய வல்லம் என்றும் கரந்தும் கரவாத கற்பகனாகி கரையில் கருணை கடல் பரந்தும் இறந்தும் வரம்பிலா பாங்கற்கே பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். சொற்றுணை வேதியன் என்னும் தூய மொழி நற்றமிழ் மாலையா நமச்சிவாய என்று அற்றம் முன் காக்கும் அஞ்செழுத்தை அன்போடு பற்றிய உணர்வினால் பதிகம் பாடினர். சிவ சிவ. பஞ்சபுராண வழிபாடு.